Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் dosa வந்து செய்ய போகிறோம். அதுவும் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு செய்ய போகிறோம். முடக்கத்தானில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. அந்த முடக்கத்தான் வந்து dosa மட்டும் இல்லாமல் நாம் வந்துட்டு இது வந்து இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது முடக்கத்தான் கீரையிலன்றதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவில் முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா கிள்ளி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு தேவையான தண்ணி வந்துட்டு நம்ம சேர்த்துட்டு நம்ம நல்லா அலசி எடுக்க போகிறோம். முடக்கத்தான் கீரை பார்த்திங்கன்னா நம்ம கொல்லிவெளியில் ரோட்டுப்புறத்தில் அதிகமாகவே கிடைக்கும். இது வந்து இது வந்து மண் அதிகமாக படிஞ்சிருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அதில் இருக்கிற மண்ணெல்லாம் நல்லா போயிருங்க. இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வந்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். நமக்கு வந்து முடக்கத்தான் கீரை வந்து நிறையவே நன்மைகள் இருக்குது. அதில் நிறைய பயன்களை அடையலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்கே பார்த்தாலும் கிடைச்சாலும் கண்டிப்பாக அந்த முடக்கத்தான் கீரையை வந்து விட்டுடாத. அதை எடுத்துகிட்டு வந்து வீ வீட்டில் வந்து நீங்கள் துவையலாவோ அல்லது அதை வந்து சூப்பாவோ அல்லது இந்த மாதிரி dosa மாவில் இந்த மாதிரி ஏதோ ஒரு முறையில் வந்து செஞ்சு அதை மூணு நாளைக்கு வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட கை கால் மூட்டு வலி இதெல்லாமே சரியாகுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவில் தான் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் பொருள் வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ப நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறேன். இவ்வளோ தாங்க இதில் சேர்க்குற பொருளை, அதிகமாக எதுவும் ஒன்றும் சேர்க்கலை. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வந்து அரைச்சி அப்படியே வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரைக்கு நான் வந்து ஒரு கப்பு வந்து மாவு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். ஆனால் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு கரண்டி எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வேணுன்றதுனால மாவு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எல்லாருக்குமே வேணுன்றதுனால எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு சரியான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரைக்கு ஒரு கப் மாவு வந்து சரியான அளவு. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவோடு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி இதோட சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம இதோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து எனக்கு வந்து உப்பு பத்தலை, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உப்பு வந்து மாவில் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முடக்கத்தான் கீரையில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறையவே நன்மைகள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிட்றதுனால நம்மளோட இந்த நாற்பது வயசு ஆயிட்டாலே எல்லா வலியுமே வந்துடுதுங்க. அதுக்கு வந்து சரியான சொல்யூஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கவங்க எடுத்துகிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதிலேருந்து கொஞ்சம் வந்து விடுபடலாம். அந்த அதோடய வலிலாம் வந்து படிப்படியாக படிப்படியாக குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி மாவை நல்லா நல்லா பரப்பி விட்டு நல்லா தீகலாக ஊற்றி எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து வேகணுன்ற அவசியம் இல்லைங்க.
கீழே வந்து லைட்டாக வந்து ஓரளவுக்கு செவந்து வந்தால் போதும். நமக்கு வந்து இதில் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு நல்லா சாப்பிட்டோம்னா செம்மையாக அட்டகாசமாக இருக்குங்க. இதில் தக்காளி chutney வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட பிரமாதமாக இருக்கும். நான் வந்து நெய் தான் வந்து மேலே அப்ளை பண்ணிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அப்படி மறுபக்கமும் வந்து லைட்டாக வந்து திருப்பி போட்டுட்டு அப்படியே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா என் என் பசங்க எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. கசப்பெல்லாம் அந்த அளவுக்கு எதுலேயும் இதில் இல்லைங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து சூப்பராக இருக்குது இந்த முடக்கத்தான் dosa பார்த்திங்கன்னா. இது வந்து dosa மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் soup, முடக்கத்தான் துவையல், அதாவது முடக்கத்தான் வந்து குழம்பு, இதெல்லாம் நிறைய ரெசிபி இருக்குங்க. இதில் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த முடக்கத்தான் கீரையில் வந்து சமைச்சு சாப்பிடலாம். இதில் நிறைய பயன்கள் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதை வந்து கண்டிப்பாக அந்த வயசானவங்களாகட்டும் வயசு உள்ளவங்களாகட்டும் இதுக்கு இது வந்து வாரத்தில் மூணு நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டாலே போதும். நிறையவே நன்மைகள் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து முடக்கத்தான் dosa ஊற்றிட்டேன். அடுத்து நான் வந்து நார்மல் dosa தான் நான் ஊற்றிட்டு நான் ஏற்கனவே வந்து பருப்பு பொடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். பருப்பு பொடி வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பருப்பு பொடி தான் நான் இப்போ வந்து மேலே தூவிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அந்த பருப்பு பொடியை வந்து நம்ம dosa ஊற்றி அது மேலே வந்து அந்த பருப்பு பொடி தூவிட்டு நம்ம வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டோம்னா செம்மையாக அட்டகாசமாக இருக்குங்க. இது வந்து சாதத்தில் மட்டும் இல்லாமல் நான் வந்து தோசையிலையும் ட்ரை பண்ணி சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டிப்பாக அந்த மா அந்த பொடியை பண்ணி இல்லை சாதத்துலேயே ஆகட்டும் இந்த மாதிரி தோசையிலேயாகட்டும் வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சொறி சிரங்கு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த இலையை வந்து நல்லா அரைச்சி நம்ம மேலே வந்து அந்த சொறி சிரங்கு மேலே பத்து போட்டு வந்தோம்னா நமக்கு வந்து சரியாகுங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது மட்டும் இல்லாமல் மூலம் நோயின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது பச்சையாக மீன் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கூட சரியாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.